Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய கத்திரிக்காய் வறுவல். செய்யறது ரொம்ப சுலபம், ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் அப்படின்னு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. என்னுடைய மிளகாய்த்தூள் கொஞ்சம் காரம் ரொம்ப கம்மியாக இருக்குன்றதுனால ரெண்டு ஸ்பூன், காரம் அதிகமாக இருந்தால் ஒன்றேகால் ஸ்பூனே சரியாக இருக்கும். அடுத்து இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டில் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக பேஸ்ட்டு மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகம் சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ரெண்டு பெரிய கத்திரிக்காயை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காயை கொஞ்சம் தடிமனான துண்டுகளாக வட்ட வட்டமாக இந்த மாதிரி நாம் நறுக்கி எடுத்துக்கலாம். ரொம்பவும் மெலிசாக நறுக்காமல் அதே நேரத்தில் ரொம்பவும் தடிமனாக இல்லாமல் இந்த அளவுக்கு நறுக்குனா சரியாக இருக்கும். இப்போ கலந்து வச்ச மசாலா பேஸ்ட்டை இந்த கத்திரிக்காயில் எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கத்திரிக்காயிலையும் மசாலா பேஸ்ட் தடவியாச்சு. ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் மசாலா இந்த கத்திரிக்காயிலே நல்லா ஊறி வரட்டும். அதுக்கப்புறம் நாம் இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு அகலமான பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பேனுக்கு பதிலாக நீங்கள் தோசைக்கல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மசாலா தடவுன கத்திரிக்காயை பேட்ச் பேட்சாக சேர்த்துக்கோங்க. மேலே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த கத்திரிக்காயை பொறுமையாக வேக விடுங்க.
கத்திரிக்காய் மேலே இருக்க மசாலா கருகிடாமல் நல்லா கிறிஸ்பியாக முருவலாக நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நாம் இதை வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் ஓரளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கங்க. அடுத்த பக்கமும் திருப்பி விட்டு பொறுமையாக இதை நாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓரளவு கத்திரிக்காய் வெந்து வந்ததும் நாம் இதை வெளியே எடுத்துட்டு அடுத்த பேட்ச் கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த கத்திரிக்காய் வறுவல் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம்னு எல்லா சாதத்துக்கும் அட்டகாசமாக பொருந்தும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய கத்திரிக்காய் வறுவல். உங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.